வாங்க ஆரம்பிங்க. எடுங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்ப இது என்ன ப்ரோக்ராம் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம காந்தல் புதுநகர் பன்னெண்டாவது வார்டு பகுதியில எத்தனையோ பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுல முக்கியமான பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா ரோடு இல்ல, அப்புறம் மின் கம்பம் அகற்றப்பட்டது, அப்புறம் குடிநீர் குழாய் பிரச்சனை, சிசிடிவி கேமரா, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இதை வந்து நம்ம பன்னெண்டாவது வார்டு கவுன்சிலர் திரு அக்கீம் பாபு சார் அவர்கள் வந்து இதை இந்த பணியை வந்து சீர் சிறப்பாக முடிச்சு கொடுத்தாரு. இது ஏற்கனவே நம்ம சோசியல் மீடியால கொடுத்திருக்கோம், எல்லாமே கொடுத்திருக்கோம். இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அவரை வந்து நம்ம எல்லாரும் கௌரவிக்கிறோம். அந்த பாராட்டு விழாக்காக தான் இந்த எல்லாத்தையும் உங்களுக்கு கூப்பிட்டுருக்கோம். நீங்க எல்லாரும் வந்து அவர் வந்து எல்லாத்தையும் வாழ்த்தி நீங்க இது பண்ண அவர் பணி வந்து மேலும் மேலும் சிறக்க நம்ம அவருக்கு ஒத்துழைக்கமா இருக்கணும் நம்ம. Okay friends.